ஹாய்ங்க, இந்த வீடியோவில் நான் விஜயோட 40th பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி பிளான் பண்ணது, அதில் என்னெல்லாம் சொதப்புச்சு, என்னெல்லாம் நல்லா வந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். விஜய்க்கு க்ளோஸான விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் எனக்கே தெரியும், ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸு. பட் சில பேர் வந்து எனக்கு பர்டிகுலராக தெரியாது. பட் ஸ்டில் எப்படியோ நம்பர்லாம் கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்டலாம் இன்வைட் பண்ணிட்டேன். விஜயும் கொஞ்ச நாளாக அஃபிஷியல் ட்ரிப் போயிருந்ததுனால எனக்கு ஃபோன் பேசவோ எதுவோ எந்த இது பிரச்சனையும் இல்லை. லைக் நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாக அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டிலே தான் பார்ட்டி ஹாலில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் எங்கள் வீட்டில் பார்ட்டி ஹால்லையோ பார்க்லேயோ வச்சா வந்து நான் தான் கோஆர்டினேட் பண்ணும், இல்லை விஜயோட நம்பர் தான் இருக்கும் மெயினாக செக்யூரிட்டி கிட்டலாம். ஸோ விஜய்க்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் மனசில் வந்தாங்க. பட் இவங்க வீடு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அவங்களும் கரெக்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ நம்பி பொறுப்பு ஒப்படைக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியும் இருந்தது. ஸோ அதனால அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்களும் உடனேவே எத்தனை பேராக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜய் வந்து ஒர்க்கில் பிஸியாக இருந்தாங்க. 1 வீக் முன்னாடி ரிட்டன் வந்துட்டாங்க ஆன்சைட் போனதுலேருந்து. பட் ஸ்டில் ஒர்க்கில் பிஸியாக இருந்ததுனால அப்பயுமே நான் என்ன பண்ணேங்கிறது விஜய்க்கு தெரியாது. அவங்க அந்த ரூம்லேயே தான் இருப்பாங்க. சாப்பாடு தான் வந்து ஒருத்தங்க கிட்ட சொல்லியிருந்தேன் ஒரு ரெஸ்டாரண்ட்டில். அவங்க வந்து கரெக்டாக ஒரு 3 நாள் முன்னாடி எனக்கு ஷாப் வந்து அன்றைக்கி க்ளோஸ்டு, அன்னைக்கு பண்ணாதான் சில ஐட்டம்லாம் நல்லாயிருக்கும், பிரியாணி கூட முதல் நாள் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து நான் நிறைய ரெஸ்டாரண்ட் ரீச் அவுட் பண்ணேன். ஆனால் எனக்கு போய் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணாமல் ஆர்டர் பண்ணவும் கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ப்ளஸ் விஜயும் இருந்ததுனால என்னால் ஃப்ரீயாக போய் டேஸ்ட் பண்ணி அப்படிலாம் பண்ண முடியல. ஸோ வந்து பிரியாணி வந்து அவங்கக்கிட்டே ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் முதல் நாளே கூட பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிட்டேன். பரோட்டா வந்து பக்கத்தில் ஒரு ஷாப்பில் டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால அங்கே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து பாஸ்தா நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். கேக்கு டெசர்ட்டுக்கு ஐஸ்கிரீமும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் வந்து எப்படி கடைசியாக எனக்கு தோணுச்சு, நான் இந்த மாதிரி ஆட் ஆன் பண்ணிகிட்டே போவேன் என்னோடய மெனுவை. ஸோ வந்து கேரட் அல்வா பண்ணிடலாம் வீட்லேயே, டெசர்ட் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ணும்போது தான் பார்த்தேன் பால் இல்லை. விஜய் இல்லைன்னா எல்லாமே நான் கரெக்டாக வாங்கி எல்லாமே வச்சுருப்பேன். இப்போ விஜய் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நானும் பண்ணாமல் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு கடைக்கெலாம் போய் வாங்கிட்டு வந்து திரும்பலாம் பண்ண முடியாது. ஸோ அதனால பால் பவுடர் இருந்தது, அதை வச்சு பண்ணிட்டேன். நல்லா தான் இருக்குது, பட் எப்பயும் வர அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை கேரட் அல்வா. அது முதல் நாளே பண்ணி வச்சுட்டேன். நான் எல்லாமே ஆல்மோஸ்ட் பிளான் பண்ணி ஒரு வாரம் முன்னாடி தான் எனக்கு தோணுச்சு விஜய்க்கு ஏதாவது சொல்லணுமே, விஜயை கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்னு தோணுச்சு. எனக்கு வேற கோர்வையாக பொய் சொல்ல வராது. விஜய்கிட்ட நான் பொய்ன்னு சொன்னதே கிடையாது. மேபி ஏதாவது சொல்லாமல் இருந்திருப்பேன், மறந்துருப்பேன், அந்த மாதிரி இருக்குமே தவிர எல்லாமே அப்படியே சொல்லிடுவேன் விஜய்கிட்ட. ஸோ இப்போ என்ன பொய் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. அவங்க வீட்டுக்கு போகணும், ஸோ அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன்னு சொல்லணுங்கிறது மட்டும் தெளிவாக இருந்தது. பட் யாருக்கு என்ன ஃபங்க்ஷன் சொல்கிறது கொஞ்சம் தெளிவாகவே இல்லை.
டக்குன்னு ஒரு டைம் ஞாபகம் வந்துச்சு, அப்படியே வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் தோணுச்சு அவங்க ஹஸ்பண்டுக்கு இப்போ தான் பர்த்டே முடிஞ்சிச்சு, அது விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவங்களுக்கு டவுட் வரல, அது யோசிக்க மாட்டாங்கன்னு தெரியும் எனக்கு. ஆனால் நான் அந்த சமைக்கிறதெல்லாம் பார்த்து ஏதாவது டவுட் வருமோ, ஒருவேளை இன்கேஸ் அவங்க ரூமில் தான் இருக்காங்க, இன்கேஸ் நடுவில் வெளில வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை டவுட் வந்துருச்சுன்னா அப்படிங்கிறது மட்டும் தான் கொஷினாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கேரட் அல்வா முதல் நாளே பண்ணிட்டேன். அது பக்கத்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சதும் பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். அது முடிஞ்சதும் அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டேன். அது வரைக்கும் விஜய் வந்து பார்க்கவே இல்லை. வெளில வந்தாங்க வாஷ்ரூம்லாம் போக, பட் இங்கே என்ன நடக்குதுன்னு அவங்க பார்க்கவே இல்லை. திரும்ப போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பாஸ்தா பண்ணேன். ஏதாவது ஒன்று பண்ணும்போது வெளியில் வந்தாங்க அப்படின்னா இது வந்து அவங்க பர்த்டேக்கு வந்து என்னை பண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் பிளானில் இருந்தேன். பட் அவங்க எதையுமே பார்க்கல. ஸோ எல்லாத்தையும் நான் சமைச்சு கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டேன். ஆல்ரெடி பக்கத்து வீட்டில் வந்து அப்பிடைசர் ஸ்ப்ரிங் ரோல் ஆர்டர் பண்ணியிருந்தேன் கீழே கடையில், அதையும் பிக் பண்ணிட்டு போக சொன்னேன். அதே மாதிரி பரோட்டா வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அந்த ஷாப்பில் வந்து அந்த அண்ணா சொன்னாங்க, உங்களுக்கு ரொம்ப நிறைய ஒர்க் இருக்குங்கிறது எனக்கு புரியுது, ஸோ நானே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுறேன் உங்கள் பில்டிங்கில் அப்படின்னாங்க. ஸோ அதையும் வந்து பக்கத்து வீட்டில் கலெக்ட் பண்ணிக்க சொல்லிட்டேன். அது போக டெக்கரேஷனுக்கு வந்து எங்களோட கிளாஸ்மேட் அவங்க வந்து உத்சவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்கரேஷன் இது ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட மெட்டீரியல்ஸ் வந்து அந்த ஃப்ரெண்டு வீட்டில் கொடுக்க சொல்லியிருந்தேன், யார் ஹோஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில். ஸோ அவங்க கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட் வந்து அவங்களே டெக்கரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து எல்லாமே பண்ணிட்டா. ஆரம்பத்துலேருந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி எல்லாருக்கும் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு முன்னாடி மட்டும் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், சர்ப்ரைசிங்காக இருக்கும் விஜய்க்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஃப்ரெண்டு மட்டும் நாங்கள் கிளம்போதான் இப்போ தான் கிளம்புறோம் அப்படின்னா நான் சொன்னேன், நீ முடிஞ்சால் உள்ளே வந்துரு, இல்லைனாட்டி கார்லேயே இரு, கண்ணில் மட்டும் பற்றாத வெளியில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அவங்க அந்த கம்யூனிட்டிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். எல்லாமே நான் மெசேஜ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், வரிசையாக அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அங்கே போய் கார் அவங்க வீட்டு ஸ்ட்ரீட்டில் திருப்புறோம், கரெக்டாக அவன் ஆப்போசிட்லேருந்து வரான். ஐயோ ஏதாவது போய் ஒளிஞ்சிருவானா மாட்டானா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். விஜயே பார்த்துட்டாங்க, அவன் அப்படியே தான் வந்துட்டு இருந்தான். என்னடா இந்த பக்கம் அப்படின்னு கேட்டதும், சரி பக்கத்தில் எங்கேயோ யார் வீட்டுக்கோ வந்திருக்கேன்னு ஏதாவது சொல்லி சமாளிப்பான்னு பார்க்குறேன். அவங்க இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். விஜயும் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் நீயும் கொலிகா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறான். கதவு தட்டினோம், யாரும் திறக்கல. ஆக்சுவலி கொஞ்சம் உள் ஹாலில் இருந்தால் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஏதோ கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கதவை திறக்கும் போதே சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ரெடியாக இருந்தாங்க எல்லாரும். ஸோ வந்து கதவை திறந்ததும் நான் எதிர்பார்க்கல. ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம், போய் என்ன பிளான் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் எல்லாருமே அங்கே ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து விஜயும் எனக்கு ப்ளஸ் இவன் வந்ததும் ஃபுல்லாக சொதப்பிருச்சா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் பிளாங்க் ஆகிட்டேன் அந்த இடத்துல. அப்புறம் ஆனால் உள்ளே திறந்ததும் எல்லாரும் பார்க்கும்போது எனக்கே வித்தியாசமாக இருந்தது. விஜயோட டிஃப்ரெண்ட் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்தது. அப்புறம் விஜய்க்கும் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சா என்னென்னு அப்போ தெரியல எனக்கு. நாங்களாம் வேறு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தோம் ஆக்சுவலி. விஜய் மட்டும் இல்லை. விஜய்கிட்டே நான் சொன்னேன் நீங்கள் போட்டு வாங்கன்னு. ஏன்ப்பா அவங்களுக்கு பர்த்டே, அவங்களே எப்படி இருப்பாங்கன்னு தெரில, நம்ம இதெல்லாம் போட்டு போகணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் வந்து பக்கத்து வீட்டில் அதுக்காக முன்னாடியே நான் அந்த சூட்டெல்லாம் கொடுத்துட்டேன். விஜயோட சூட்டு, உள்ளே போடுறதுக்கு ஒரு ஒயிட் ஷர்ட்டு எல்லாமே கொடுத்துட்டேன். எல்லாரையும் பார்த்து பேசிட்டு சரி கேக் வெட்ட போகலாம் அப்படிங்கும்போது விஜய் கிட்ட கேட்டேன், நீங்கள் கோட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் போட்டுக்கிறீங்களான்னு. விஜய் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வெட்டிட்டாங்க. ஸோ நாங்கள்லாம் வந்து கிராண்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்போம், அவங்க மட்டும் அப்படியே இருப்பாங்க. உள்ளே போயிட்டு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ண போயிட்டோம்.
Are you one? Are you two? Are you 15? 35க்கு அப்புறம் 50க்கு போயிருக்கேன்.
விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் சைல்டுஹுட்லேருந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நான் ரீச் அவுட் பண்ணியிருந்தேன். ஒரு வீடியோ ஏதாவது மெமரிஸ் பற்றி பேசிவிட்டு வீடியோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் பாதி பேர் தான் கொடுத்தாங்க. திரும்ப திரும்ப விரட்டி விரட்டி ஃபாலோ பண்ணேன். ஆனால் கொஞ்சம் பேர்கிட்ட தான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதையும் கம்பைல் பண்ணிவிட்டு அதுவும் ப்ளே பண்ணோம்.
ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க Vijay?
Oh my God.
First of all, wish you very very happy birthday, Vijay. நம்மளோட டேஸ் எல்லாம் சொல்லணும்னா Aspire first job Aspire days தான், மறக்கவே முடியாது.
Hello, hi Vijay, hope you are doing good. Vijay, நம்ம வந்து 2007ல MCA படிக்கும்போது ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம். ஸோ அதுலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. விஜய் வந்து ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது அந்த மலையாளம் கலந்த நாகர்கோவில் பாஷையில பேசுற தமிழ், அதுதான். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒரு பேசுற ஸ்லாங்கே வந்து ஒரு மார்க்கமா இருக்கும். அந்த வெளியில அந்த ஹவுஸ் ஓனர் ஆண்டிலாம் பேசுவோம்ல, அதெல்லாம் வந்து
House owner ஆண்டியா? ஏய் ஏய்.
பயங்கர ஜாலி தான்.
அதை மட்டும் மியூட் பண்ணிட்டீங்களா?
சென்சாரு.
அன்பு செல்வன் விஜய்க்கு அவனுடைய 40வது பிறந்த நாளுக்கு எனது வாழ்த்துக்கள். நலமுடன் வாழ்க.
அம்மா அப்பா.
எங்களோட அன்பு மகள் சிந்து விரும்பின மாப்பிள்ளை இன்னைக்கு எங்களோட குடும்பத்தார், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பிடித்த மாப்பிள்ளையா இருக்காங்க.
Oh my God.
அவங்களோட பொறுப்புணர்வு, பொறுமை, உதவுற குணம்
நீங்க எல் சால்வடார் போனதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா பெருமையா இருக்கு. அவங்க நீண்ட ஆயுளோட, நல்ல ஆரோக்கியத்தோட, நிறைந்த செல்வத்தோட வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வேண்டி வாழ்த்துகிறோம்.
ஐயோ ஐயோ விஜய்னா
Wish you happy birthday, Vijay. Vijay பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா, விஜய் வந்து.
ஏ
என்ன?
சரி, நாங்கெல்லாம் கண்ணு மூடிக்கணுமா? ஏய், எல்லாம் கண்ணு மூடுங்க. 1 2 3 சொல்லுவோம்.
கண்ணை மூடிட்டு
Now you may kiss the bride.
சரி, கட்டி பிடிங்க. அட விஜய், கட்டி பிடிங்க, கட்டி பிடிங்க.
கட்டிப்பிடி வைத்தியம். அப்படியே பண்ணிருங்க, கிஸ் பண்ணிருங்க, ஒண்ணும் இல்ல. இந்த சின்ன ஒரு லிப் லிப் லிப்.
ஏய், இவ்வளவு அரேஞ்ச் பண்ணதுக்கு வெறும் கட்டிப்பிடி தானா?
அப்புறம் விஜயை பற்றின ஒரு குவிஸ் வந்து கஹூட்டில் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். நானே எல்லாமே ரொம்ப அப்படி இப்படி தான் பண்ணேன். எனக்கு கொஞ்சம் டைட்டாகவும் இருந்தது. ஸோ அதை வந்து பண்ணோம். அதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஆக்சுவலி எங்கள் காலேஜ் மேட் ஒரு பையனுக்கு தான் நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், யார் யாரெல்லாம் எது எதுக்கு பே பண்ணீங்களோ தயவு செஞ்சு விஜய்கிட்டே பில்லு கொடுத்து வாங்கிக்கிட்டுருங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம். சாப்பாடெலாம் ஓகே தான், வெஜ் பிரியாணியுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானுமே அன்றைக்கி வெஜ் தான். அவங்க பர்த்டேக்கு முதல் நாளே வந்து லீவ் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி தான் செலிப்ரேட் பண்ணோம். பர்த்டே அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணல. ஸோ எங்களோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஆக்சுவலி அன்னைக்கே பர்த்டே. ஸோ அவளுக்கும் கேக் வாங்கி கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு டெசர்ட்டு கேக்லாம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க ஹோஸ்ட் பண்ண உங்கள் வீடுமே ரொம்ப இதுவாக இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனப் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி ஒரு ஃப்ரெண்டு ஆரம்பத்துலேருந்தே டெக்கரேஷனுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணி கடைசியும் க்ளீனப் பண்ண எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணா. அதே மாதிரி ஹோஸ்ட்டுமே வந்து எனக்கு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பிளேட்ஸு, சிப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் கப்ஸு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கும்ல. ஒரு பார்ட்டி டெக்கரேஷன் பண்ணணும், ஐ மீன் ஒரு பார்ட்டி த்ரோ பண்ணணுன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும்ல இந்த மாதிரி. அது எல்லாமே வந்து அவங்க தான் எனக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. கடைசியாக கிளம்பி வரும்போது கேட்டேன் விஜய்கிட்ட, நிஜமாவே சர்ப்ரைசிங்காக இருந்ததா, அவனை பார்த்து கூட உங்களுக்கு தோணலையான்னு. இல்லை, என்னால் யோசிக்கவே முடியல. அவன்கிட்ட கூட நான் கேட்டேன், உங்கள் ஹஸ்பண்டோட நீ ஒர்க் பண்ணுறியான்னு. அப்போ கூட ஒர்க் பண்ணுறானா இல்லையா அதெல்லாம் யோசிக்க முடியல. ஓகே ஒர்க் பண்ணுறான் போல இருக்குன்னு தான் நினச்சிக்கிட்டேன். எனக்கு வந்து சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. இப்போ கூட எனக்கு வந்து எனக்கும் இப்படி ஒருத்தங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு இன்னும் அதுலேருந்து நான் மீளலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு இது பார்ட்டி பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.